வணக்கம் மக்களே. மயிலாடுதுறை திமுகவில் உட்கட்சி பூசல் அப்படின்னு ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்னாடி ஜூனியர் விடலில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக இன்று, அதாவது பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை இந்து தமிழ் திசையில் தெரிப்பது நிஜம் அப்படின்னு ஒரு கட்டுரை. எப்பயுமே இந்த தெரிப்பது நிஜம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகள், குறைகள், அரசின் திட்டங்கள், அதிமுக, திமுக, பாஜக போன்ற அனைத்து கட்சிகளில் உள்ள உள்கட்சி பூசல், அரசு அதிகாரிகள் ஓட அவலம், அந்த மாதிரி சமூக பிரச்சனைகளை தொடர்ந்து எழுதுவார்கள். அதில் இன்றைக்கி வந்து இன்றைக்கி மயிலாடுதுறை மாவட்டத்தில் அந்த கட்டுரையோட தொடர்ச்சி நீட்சியாக எழுதியிருக்காங்க. அது என்னங்கிறத வாங்க பார்ப்போம். இந்த கட்டுரை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, இவரை மாற்றாவிட்டால் மூன்று தொகுதிகளிலும் திமுக தோற்கும் அப்படின்னு அவர் மயிலாடுதுறை மாவட்ட திமுகவோட மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் அவருடைய படத்தையும் போட்டுட்டு, அது கீழே ஞானவேலன் அவர் தான் வந்து துணை செயலர் அவருடைய படத்தையும் போட்டுட்டு அவர் சொல்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த கட்டுரை எழுதுனது வி தமிழன்பன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறதா இந்த செய்தியை பார்க்க முடியுது. செய்தியில் என்ன எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, அது வந்து கொட்டேஷனோட ஆரம்பிக்கிறாங்க. மாவட்ட செயலாளரை மாற்றாவிட்டால் மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதிகளிலும் திமுக தோல்வியடையும். மயிலாடுதுறை மாவட்ட திமுக துணை செயலாளர் மு ஞானவேலன் அமைச்சர் கே என் நேரு முன்னிலையில் பகிங்கர கொளு பகிங்கரமாக கொளுத்தி போட்ட இந்த நெருப்பு இன்றும் அணையாமல் கனன்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் வந்து அந்த கட்டுரையோட ஆரம்பமாக இருக்குது. இந்த மூன்று தொகுதி மயிலாடுதுறை மாவட்டத்தில் எதை சொல்கிறாரு அப்படின்னா, சட்டமன்ற தொகுதியான மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் பூம்புகார், சீர்காழி, இந்த மூன்றை தான் சொல்கிறாரு. இப்போ மூன்றுமே வந்து திமுகவோட கூட்டணியில் தான் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்து எப்படி கட்டுரை ஆரம்பிக்குது அப்படின்னா, மயிலாடுதுறை மாவட்டத்தில் முன்னாள் எம்எல்ஏக்களான குத்தாலம் கல்யாணம், அவரது மகன் க அன்பழகன் ஆகியோர் மாவட்ட திமுக செயலாளரும் பூம்புகார் தொகுதி எம்எல்ஏமான நிவேதா எம் முருகனுக்கு எதிராக அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தற்போது இவர்களோடு மாவட்ட துணை செயலர் ஞானவேலனும் சேர்ந்திருக்கிறார். தேர்தலுக்கு தொண்டர்களை தயார்படுத்துவதற்காக திமுக மண்டல பொறுப்பாளர்கள் ஆங்காங்கே ஆலோசனை கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கடந்த பதினஞ்சாம் தேதி மயிலாடுதுறை மயிலாடுதுறையில் அமைச்சர் நேரு கூட்டிய ஆலோசனை கூட்டத்தில் நிவேதா முருகனுக்கு எதிராக தடாலடி குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார் ஞானவேலன். இக்கூட்டத்தில் நிவேதா முருகனுக்கு எதிராக பகிரங்கமாகவே ஞானவேலன் குற்றச்சாட்டுகளை அடுக்கியதால் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. முன்னூறு மாவட்ட துணை செயலாளரான செல்வமணி ஞானவேலன் பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அப்போது மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் பி எம் ஸ்ரீதரன் உள்ளிட்டோர் ஞானவேலனுக்கு ஆதரவாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கடைசியில் அமைச்சர் நேரு தலையிட்டு இரு தரப்பினர் சமாதானம் செய்தார். கூடவே என்னையா கட்சி நடத்துறீங்க என்று மாவட்ட பொறுப்பு அமைச்சரான மெய்யநாதனை பார்த்து தலையை தலையில் எடுத்துக்கொண்டார் அமைச்சர் கே என் நேரு. இந்த கூட்டத்துக்கு பிறகு திமுக தலைமை இரண்டு தரப்பையும் அறிவாலயத்துக்கு அழைத்து அட்வைஸ் செய்திருக்கிறது. ஆனாலும் இன்னமும் இரு தரப்பும் சமாதானமாகாமல் மயிலாடுதுறைக்கும் சென்னைக்குமாக ரோடு போட்டு கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக மு ஞானவேலிடம் பேசினோம். அவர் கூறியதாவது: மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் கட்சிக்காரர்கள் நலனுக்காகவும் கட்சி வளர்ச்சிக்காகவும் எதுவுமே செய்யவில்லை. கட்சியினர் மதிப்பதே மதிப்பதே இல்லை. இதனால் அவர் மீதான அதிருப்தி அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. இப்படியாப்பட்ட நிலையில் அவர் மாவட்ட செயலாளராக நீடித்தால் மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதிகளிலும் இழக்க நேரிடும். இதைத்தான் அன்றைய கூட்டத்தில் வெளிப்படையாகவே பேசினேன். இது தொடர்பாக கட்சி நிர்வாகிகள் முப்பத்தி ஆறு பேர் தலைமையிடம் புகாரும் அளித்துள்ளனர் என்று அவர் கூறினார். இதுக்கு நிவேதா முருகன் கூறிய பதிலாவது, ரெண்டாயிரத்தி பதினாறில் மாவட்ட பொறுப்பாளராக பொறுப்பேற்ற நாள் முதல் கட்சியின் வளர்ச்சிக்காகவும் கட்சியினர் நலனுக்குமாக தீவிரமாக செயல்பட்டு வருகிறேன். ஒரு மாதத்துக்கு முன்பு வரை என்னுடன் நெருக்கமாக இருந்த சிலர் எனக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையில் சில முறைகேடான நடவடிக்கையில் ஈடு ஈடுபடுவதாக தகவல் வந்தது. அதிலிருந்து அவர்களுடனான நெருக்கத்தை குறைத்து கொண்டேன். இதனால் ஏற்பட்ட காழ்ப்புணர்ச்சியால் தான் தற்போது பொய்யான குற்றச்சாட்டுகளை எழுப்பி வருகின்றனர். தலைமைக்கு எல்லாம் தெரியும் என்பதால் இந்த பொய்களை எல்லாம் நம்ப மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார் நிவேதா முருகன். இது தொடர்பாக மாவட்ட திமுகவினரோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உள்கட்சி பதவியில் உள்ளாட்சி பதவிகளில் இருந்தவர்கள் பதவி காலம் முடிந்து விட்டதால் ஒப்பந்த பணிகளில் அவர்களால் தலையிட முடியவில்லை. அவற்றை கட்சியினருக்கு பிரித்து கொடுப்பதால் மாவட்ட செயலாளரை அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அதனால் ஜாதி ரீதியாக செயல்படுகிறார், ஒப்பந்த பணிகளை மாற்று கட்சியினர் கொடுக்கிறார் என நிவேதா முருகன் மீது குற்றம் சாட்டுகிறார்கள் என்கிறார்கள் மாவட்ட திமுகவினரோ. நிவேதா முருகனை பிடிக்காதவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒப்பந்த பணிகளை மாற்று கட்சியினர் கொடுக்கிறார், பணத்தை மட்டும் குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிறார், மாவட்ட கட்சி அளவு கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை, தன்னோடு கூடவே இருப்பவர்கள் கூட அவர் எதுவும் செய்யவில்லை என புழுங்குகின்றனர். அதாவது கடைசியில் என்ன சொல்லி முடிக்கிறாங்க இந்த கட்டுரைன்னா, பிள்ளையார் பிடிக்க போய் அது குரங்காய் வந்த கதையாய் தேர்தலுக்கு கட்சியினரை தயார்படுத்துவதற்கு புறப்பட்ட மண்டல பொறுப்பாளர்கள் நடத்தும் கூட்டங்களில் உட்கஞ்சாய் உட்ப உட்கட்சி பஞ்சாயத்தை தீர்ப்பதற்கு நேரம் போதவில்லை என்ற மாதிரி முடிச்சிருக்காங்க. நாம் தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து, இப்போ இந்த மாதிரி உள்கட்சி பூசல் இருந்துச்சுன்னா அது திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி, தலைமை என்ன செய்யும் அப்படின்னா கூட்டணி கட்சிக்கு இந்த தொகுதியை எளிமையாக ஒதுக்கிட்டு போயிடுவாங்க. அதனால தான் மயிலாடுதுறை பொறுத்த மட்டும் கடந்த இருபத்தஞ்சி ஆண்டுகளாக தொடர்ந்து கூட்டணி கட்சிகள் ஜெயிச்சுட்டு வெற்றி பெற்று வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதனால் என்ன நஷ்டம் அப்படின்னா, ஆளுங்கட்சி எம்எல்ஏ சேர்ந்த ஒருத்தர் அமைச்சர் இருந்தால் தான் தொகுதி தேவையான வளர்ச்சிகளை வளர்ச்சி நிதியை பெற்று தொகுதி வளர்ச்சி அடையும். இன்றைக்கும் பாருங்கள், பஸ் ஸ்டாண்டு வந்து அடிக்கல் நாட்டி மூணு வருஷம் ஆகுது, ஆனால் இன்ன வரைக்கும் முடிக்கப்படலை. கடந்த வாரம் கூட நேரு உட்பட பல முக்கிய தலை தலைவர்கள், திமுக சேர்ந்த முக்கிய பிரமுகர்லாம் வந்து பேருந்து நிலையம் கட்டும் பணிகளை வந்து பார்வையிட்டாங்க. பேருந்து நிலையம் மட்டும் கிடையாது, பாதாள சாக்கடையிலிருந்து மருத்துவக் கல்லூரி வர்ற வரைக்கும், அதே மாதிரி மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு வளர்ச்சிக்கு என்று எந்த விதமான படித்த இளைஞர்களை வேலைவாய்ப்பு போன்ற எதுவுமே இல்லாமல் தொகுதி கடந்த ஐம்பது ஆண்டுகளாக பின்தங்கியிருக்கு. ரிங் ரோடுலேருந்து புறவழிச்சாலையிலேருந்து கும்பகோணம் மயிலாடுதுறை சீர்காழி அந்த நான்கு வழி பா பாதையை அமைப்பது, அதே மாதிரி மருத்துவக் கல்லூரி அமைப்பது போன்ற பல பணிகள் நிலுவையில் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து மயிலாடுதுறையை சேர்ந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ மாநில அமைச்சராக இருந்தால் தான் இதெல்லாம் நிறைவேற்ற முடியும். இந்த மாதிரி உட்கட்சி பூசல் தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, தலைமை வந்து கூட்டணி கட்சி கொடுக்கும். கூட்டணி கட்சி எம்எல்ஏக்களால் அமைச்சராக முடியாது. அவர்கள் கோரிக்கையை மட்டும்தான் வைக்க முடியும். சட்டமன்றத்தில் கேள்விகள் கேட்க முடியும். அதிகாரிகளுக்கு வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு தான் போட முடியும். அந்த அதிகாரிகள் அதை மதிப்பாங்களா இல்லையாங்கிற கூட தெரியாது. அதனால் வந்து காழ்ப்புணர்ச்சியை கடந்து ஊரின் மீதும் தொகுதியின் மீதும் மக்கள் நலத்தின் மீதும் அக்கறை உள்ள அரசியல் பிரமுகர்கள் இதெல்லாம் கடந்து தேர்தலில் வெற்றி பெற்று அமைச்சராகி தொகுதியின் வளர்ச்சியில் கண்ணு கருத்தும் இருந்தால் ஊர் வளர்ச்சி அடையும் என்பதுதான் கருத்து. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.